அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளாலும் நூல் வடிவங்களிலும் வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் கடந்த 29/11/1981 நாளிலே தயவு வாழ்வு 38வது பாடலுக்கு சொற்பொழிவு மூலம் உரை விளக்கம் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாரம் தயாவிளக்க மாலையில் 38வது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் இல்லறமே என முடிவடைந்து இவ்வார பாடல் அறம் பொருள் என தொடங்கியுள்ளது. பாடல் எண் 38. அறம்பொருள் இன்பம் வீடெனும் நான்கும் யாவரும் அடைந்திடல் வேண்டும். உரம் பெறும் உலகில் உண்மையே தழைக்க ஒளிநெறியொங்கிடல் வேண்டும். திறம்பெற எவரும் திருவுடையவராய் சிறந்திட வாழ்ந்திட வேண்டும். புறம்பொலியுடம்பே பொன்னுடம்பாகி புவியிலே விளங்க வேண்டுவனே. சென்ற இரு வாரங்களில் இல்லறம் என்பது எது, துறவரம் என்பது எது, அதனால் அடையத்தக்க பலன் என்ன என்பதை பற்றிய விளக்கம் கண்டுகொள்ளப்பட்டது. கடவுள் உண்மை ஒவ்வொரு ஆன்ம ஆலயத்திலும் அடங்கியுள்ளது. அந்த ஆன்மாலயமே இல்லம் ஆகும். அவ்வில்லத்தில் திகழும் அருளொளித் திருவே இல்லாள் ஆகும். அந்த அருள் ஒளித்திருவை மணந்து வாழும் வாழ்வே உண்மையான இல்லறம் ஆகும். இந்த இல்வாழ்வின் பயன் சுத்த பிரணவ ஞான தேகமாகிய முத்தேக சித்தி நிலையாகிய மூன்று மக்களை பெறுவதே ஆகும். துறவரம் என்று சொல்லப்பட்டது தேகப்பற்றை தவிர்த்து ஆன்ம நிலையில் இருந்து வாழும் வாழ்வே உண்மையான துறவரம் ஆகும். வீட்டையும் வாழ்வையும் வெறுத்து தனி இடங்களில் சென்று வாழ்வது துறவரம் அல்ல. இல்லறத்தில் இருந்தாலும் துறவர வாழ்வு வாழ்ந்தாலும் இல்லறத்திலிருந்தே துறவரம் மேற்கொண்டு வாழ்ந்தாலும் அகமாகிய ஆன்ம இல்லத்திலிருந்து வாழ்தல் வேண்டும். அதுவே உண்மையான இல்லறமும் துறவரமும் ஆகும். ஒவ்வொரு அணுவிலும் ஆன்மா ஒரு புள்ளியாக விளங்குகின்றது. இந்த புள்ளி வடிவில் ஒளிரும் கடவுளான்ம ஒளியிலிருந்தே உயிர் உணர்வும் உடலும் தோன்றி வளர்கின்றன. எவ்வளவு பெரிய உருவமானாலும் சிறிய உருவமானாலும் அதனை தாங்குவது அந்த புள்ளியே. ஒரு மனிதரை பார்த்து இவர் பெரிய புள்ளி என்று சொன்னால் செல்வம் உடையவர், அந்தஸ்து உடையவர் என்று எண்ணுகின்றனர். ஆனால் அக உண்மையை விளக்கும் பொருட்டே புற உலகப் பெயர்கள் எல்லாம் வழங்கப்படுகின்றன.
புள்ளி என்பது ஆன்மாவை குறிப்பது. ஒவ்வொருவரும் ஆன்ம புள்ளிகளே என்பது உண்மை. அவ்வான்ம நிலையை சார்ந்து அருள் வாழ்வு நடத்துவதே இல்லறமாகும். அவ்வில்லறம் கொண்டு பெரும் பயன் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு செல்வங்கள் ஆகும். இந்த நான்கில் வீடு பேற்றை முதன்மையாக கொண்டு திருக்குறளில் கடவுள் வாழ்த்து அதிகாரம் அமைக்கப்பெற்றுள்ளது. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு நிலைகளை நால்வரை கொண்டு விளக்கி கூறுவர். திருநாவுக்கரசர் அறமாக குறிக்கப்படுகிறார். இவருக்கு தர்மசேனர் என்ற ஒரு பெயரும் உண்டு. திருஞான சம்பந்தர் பொருள் ஆகச் சொல்லப்படுகின்றார். சுந்தரர் இன்பமாகவும் மாணிக்க வாசகர் வீடு எனவும் நான்கு நிலைகளில் நால்வர் குறிக்கப்படுகின்றனர். இவற்றுள் ஞான விசாரத்தால் ஆன்ம அகமாகிய வீடு என்ற நிலையை முதன்மையாக கொண்டே மற்ற மூன்றினையும் அடைய வேண்டும் என்ற அக உண்மையை விளக்கும் பொருட்டே தொகுக்கப்பட்டுள்ளன. சைவ பெரியார்களான அந்நால்வரும் முக்தி நிலை அடைந்துள்ள நட்சத்திரம், மாதம், அவர்களது வயது அத்தனையும் மிக பொருத்தமாகவும் சிறப்பாகவும் அமைந்துள்ளன. திருநாவுக்கரசர் சித்திரை மாதம் சதய நட்சத்திரம், வயது 81. திருஞான சம்பந்தர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம், வயது 16. சுந்தரர் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம், வயது 16, வயது 18. மாணிக்கவாசகர் ஆனி மாதம் மகம் நட்சத்திரம், வயது 32. இந்நால்வரே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நான்கு நிலைகளுக்கும் முறையே அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என ஒப்பிட்டு கூறப்படுவர். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு நிலைகளும் வடமொழியில் தர்மார்த்த காம மோட்சம் என்று சொல்லப்படும். தர்மம் is equal to அறம், அர்த்தம் is equal to பொருள், காமம் is equal to இன்பம், மோட்சம் is equal to வீடு. வள்ளுவ பெருந்தகையார் குரட்பாவில் வீடு என்பதை கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரத்தில் கூறி பின் அறம் என்ற நிலையை அறன் வலியுறுத்தல் என்பதிலும், பொருள் என்ற நிலையை நீத்தார் பெருமை என்பதிலும், இன்பம் என்ற நிலையை வான் சிறப்பு என்ற அதிகாரத்திலும் வரிசைப்படுத்தியுள்ளார். இக்கருத்தினை திருவள்ளுவ மாலையில் சிறு மேதாவியார் வீடொன்று பாயிரம் 4 என பாடியுள்ள பாடல் வரிகளால் அறியலாம். வள்ளுவர் வீடென கூறியது அகமாகிய ஆன்ம இல்லமாகும். புற உலகில் வாழ்வதற்கு, அறம் செய்வதற்கு, பொருள் தேடுவதற்கு வீடு தேவைப்படுகிறது. இங்கு ஆன்ம இல்லத்தில் இருந்து கொண்டு அறவாழ்வை மேற்கொண்டு அறமுறையில் பொருள் தேட வேண்டும். பொருள் தேடுதல் என்றால் அறவழியில் தேடுதல் வேண்டும். அதனை விடுத்து ஏமாற்றுதல், கொள்ளையடித்தல், பிளாக்கில் பணம் சேர்த்தல் இவையெல்லாம் உண்மையில் நேர்மையான வழியில் சம்பாதித்தல் அல்ல. வியாபாரம், தொழில் என்று எடுத்துக்கொண்டால் சிலர் சில விஷயங்களை மறைத்தே ஆக வேண்டும் என்ற நிலைமை, உண்மையை கூற முடியாத சூழ்நிலை எல்லாம் இருக்கும். இவ்வாறெல்லாம் ஈட்டிய பொருள் சிறந்த பொருள் அன்று.
மேலும் அப்பொருளை கொண்டு செய்யும் அறமோ அதனால் பெறப்படும் இன்பமோ மெய்யான இன்பம் அல்ல. நேர்மையான முறையில் ஈட்டிய பொருள் சிறிதெனினும் அதனை கொண்டு நாம் வாழ வேண்டும். அறங்கள் செய்து இன்பம் பெற வேண்டும். இந்த முறையே நான்மறை மெய்ப்பொருளாய் இன்று நாம் கண்டுகொள்கிறோம். வள்ளுவர் வீடு பெற்றையே முக்தி வாழ்வு எனவும் முடிந்த வாழ்வு எனவும் கொண்டு ஆன்ம நிலையில் அடங்கினார். ஒரு ஆன்மா ஆன்மாவாகவே இருக்கும் வரை அதற்கு எவ்வித அனுபவமும் கிடையாது. அந்த ஆன்மாவுக்குள்ளும் கடவுள் சக்தி விளங்கி கொண்டிருந்தாலும் அது வெளிப்பட்டு விளங்க வாய்ப்பில்லை. அந்த ஆன்மாவில் அறிவு விளக்கம் ஏற்பட்டு உயிர் சக்தி விரியும் போது உடல் உருவம் ஏற்படுகின்றது. உயிர் சக்தி அடங்கிவிட்டால் சூளுருவம் அழிந்து மறைந்து போகின்றது. இவ்வாறு உயிர் உணர்வு ஆன்மாவில் அடங்கிவிடுவதே முக்தி நிலையாக கருதினர். ஆனால் இன்று நாம் ஆன்மாவில் ஒடுங்கி மறைந்து போகாமல் அகநிலை நின்று அனகமாக விரிவுற்று வாழும் முறையை வழங்கும் சுத்ததயா சன்மார்க்கம் கிடைக்கப் பெற்றுள்ளோம். இதில் ஆன்ம நிலை நின்று வாழ்ந்து அறம்பொருள் இன்பம் வீடு என்னும் நால்வகை பயன்களை பெறுதல் வேண்டும். உரம்பெருமுலையில் உண்மையே தழைக்க ஒளி நெறி யோங்கிடல் வேண்டும் என்னும் வரிகளில் உரம் என்ற சொல்லுக்கு உறவு என்பது பொருள். உரம் என்பதை உரம் என்று எழுதினால் பயிர்களுக்கு இடப்படும் உரம் என்று பொருளாகும். உலக மக்கள் அனைவரும் உறவு கொண்டு வாழ வேண்டும். அதனால் உண்மை தழைக்க வேண்டும். இதற்கு ஒளி நெறியாகிய சுத்த சன்மார்க்க நெறி ஓங்கி வளர்ந்திட வேண்டும் என வேண்டப்படுகின்றது. உலகுயிர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிட என அகவல் வரிகளில் இக்கருத்தை அறியலாம். அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் கடவுள் உண்மை இப்பிரபஞ்சம் முழுவதும் அணு அணுதோறும் நிரம்பியுள்ள ஒன்றாகும். இவ்வுண்மையை கூட அணுவாக இருந்தபோதோ அல்லது ஓரறிவு தாவரம் முதல் ஐயறிவு கொண்ட விலங்கினங்களாக இருக்கும் வரை அறிந்துணர முடிவதில்லை. ஏனெனில் அவைகளுக்கு சிந்தனா சக்தி இல்லை. மனிதன் மட்டும் சிந்தனா சக்தியை பெற்றுள்ளான். மனித மனம் மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. அவ்வாற்றலால் அவன் செயற்கரிய செயல்களையெல்லாம் செய்து முடிக்கிறான். பல வகையிலும் முயன்று கடவுள் உண்மையை கண்டறிந்தனர் முன்னோர். கண்டறிந்து உணர்ந்த அனுபவ நிலையோடு வாழாமல் ஆன்மாவில் அடங்கி போயினர். ஆகையால் உடலையும் உயிரையும் இழந்தனர், வாழ்வற்று போயினர். ஆனால் இன்று கண்டறிந்த கடவுள் உண்மையை கொண்டு அதுவாகி கலந்து நின்று உயிர் உடல் ஆகியவற்றை அழியாத நித்தியமானவைகளாக மாற்றிக்கொண்டு மரணத்தை வென்று வாழ முடியும் என வள்ளல் மார்க்கம் வழிகாட்டுகிறது. ஒரு விதையானது விதையாக இருக்கும்போது அதனுள் அடங்கியுள்ள சத்தை யாரும் அறிய மாட்டார்கள். அது முளைத்து செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி மறுபடியும் அதில் விதைகளை காணும்போதுதான் உண்மை தெளிவாகிறது. அதுபோல ஒரு ஆன்மாவில் ஜீவ அறிவு விளக்கம் ஏற்பட்டு ஒரு பக்குவமான மனித தேகச்சூழல் ஏற்படும் போதுதான் அதன் பெருமையை உணர முடிகிறது. வெறும் கற்பனை சக்திகளாலும் மன அறிவாலும் அறிய முடியாத கடவுள் உண்மையை அருளறிவு கொண்டு உணரலாம். அதற்கு நாம் ஒளிநெறியை பற்றி கொண்டு வாழ வேண்டும். அதற்கு சலியாத இடைவிடாத சத்விசாரம் தேவை. எங்கும் நிறை பரம்பொருளே மனித ஆன்ம இல்லத்தில் அருள் ஒளி திருவாக விளங்கி கொண்டுள்ளார். நாம் அந்த அருள் ஒளியை சார்ந்து புற உலக பற்றுகளை தவிர்த்து வாழ பழகுதல் வேண்டும். ஒன்றை பற்றி கொண்டுதான் ஒன்றை விட வேண்டும். இல்லையெனில் இரண்டுமே பயனில்லாமல் போய்விடும். அருள் ஒளியை பற்றி கொண்டு வாழும்போது நாம் பிறர்க்கரிய பேர்களை அடையலாம். இக்கருத்தினை திறம்பெற எவரும் திருவுடையவராய் சிறந்திட வாழ்ந்திட வேண்டும் என்னும் வரிகளால் அறியலாம். ஒளிநெறியை சார்ந்து வாழ்வோர் திருவுடையவராய் சிறப்பாக வாழ்வர் என்று சொல்லப்படுகின்றது. திரு என்றால் செல்வம், பொருள் என சாதாரணமாக பொருள் கூறுவர். ஆனால் இங்கு திரு என்றால் கடவுள் உண்மையே திருவாக விளங்குவதை காணலாம். தயா பெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு என்பதில் தயாபெருஞ்சோதியே தீயாக வடிவாகவும் தனிப்பெருந்தயவே ரூவாக தன்மையாகவும் விளங்குகின்றது. இறைவனின் வடிவம் அவரது தன்மை இரண்டையும் விளக்குகின்றது திரு என்ற சொல். திரு is equal to தி இத் ப்ளஸ் இ ரு இர் ப்ளஸ் உ எனவும் பிரிகிறது. இத் என்பது ஏழாவது நிராதார நிலையை குறிக்கிறது. இ என்பது அருட்பிரணவ ஜோதி மூன்றாவது உயிர் எழுத்து, படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று செயல்களையும் விளக்குவது. இர் 12வது மெய்யெழுத்து துவாத சாந்த நிலையை குறிக்கும். உ ஐந்தாவது உயிரெழுத்து ஐஞ்சக்திகளாக விரிந்து நடத்தி வரும் ஐஞ்செயல் காரியப்பாடுகளை குறிக்கும். திரு என்பது கடவுள் வடிவும் அவரது அருள் தன்மையும் இணைந்து விளங்குதலை உணர்த்துகிறது. ஒரு சிற்றணு ஆன்மாவின் அகத்தே விளங்கும் கடவுள் உண்மையையும் அவரது அருள் ஆற்றலையும் உணர்ந்து கொண்டால் பிரபஞ்சம் முற்றிலும் நிறைந்துள்ள கடவுள் உண்மையை உணர முடியும். இதனை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பில் அமைந்துள்ள திருவருட்பா பாடல் ஒன்றினால் அறியலாம். அண்ட பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டதறிந்து தெரிந்தாய் அறிவை தூண்டியே பிண்டத்துயிர்கள் பொருந்தும் வகையும் பிண்டம் தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பிள்ளையே.
புறம்பொலி உடம்பே பொன்னுடம்பாகி புவியிலே விளங்க வேண்டுவனே என வேண்டப்படுகிறது. புறத்தே பொலிவும் அழகும் உடையதாக தோன்றும் இவ்வுடல் அழியும் தன்மையுடையது. இதனை அழியாத தன்மையோடு நித்தியமாக விளங்கும்படி செய்தல் வேண்டும். அதற்கு அகநிலை நின்று அருள் வாழ்வு வாழ வேண்டும். அருள் வாழ்வு, தயவு வாழ்வு என்பது ஜீவகருணை நிரம்பிய வாழ்வு. எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணுதல் வேண்டும். கொலை செய்தல், புலால் உண்ணுதல் இவற்றை தவிர்த்தல் வேண்டும். இதுவரையிலும் உலகில் புலால் உணவை விரும்பி உண்ணுகின்றவர்கள் என்ன நன்மையை பெற்றுவிட்டனர்? தன்னால் இயன்ற அளவிற்கு துன்பப்படுவோர்க்கு உதவ வேண்டும். பொருளாலும் மனதாலும் உழைப்பாலும் உதவலாம். மனதால் எப்படி உதவுவது? அவர்களின் துன்பங்கள் நீங்க வேண்டுமென மனதால் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இவ்வாறு தயவு ஒளிநிலை நின்று தயவு வாழ்வு வாழும்போது அத்தயவே பெருகி உயிர் உணர்விலும் உடலிலும் பெருகி நமது உடலை பொன்னுடலாக மாற்றியமைக்கும் என்பது இப்பாடல் வரிகள் விளக்குகின்றன. எனவே அகமாகிய ஆன்ம வீட்டினின்று வாழ்ந்து அறம், பொருள், இன்பம் என்னும் செயல்களை நடத்தி வர வேண்டும். இந்த நான்கு நிலைகளை விளக்கும் வகையில் இவ்வார பாடலில் 4 முறை வேண்டும் வேண்டும் என்ற சொல் அமைந்துள்ளது. இவ்வுண்மைகளை அறிந்து புற உடல் பற்றுகளை தவிர்த்து அகநிலை நின்று நால்வகை இன்பங்களையும் பெற்று வாழ்வோம். அளப்பரிய அகண்ட தயாபெருஞ்சோதிபதியே உலகியல் வாழ்வில் நித்தியானந்த அனுபவத்தோடு வெளிப்பட்டு விளங்கற்கு என்றே தனிப்பெரும் தயவு வண்ணமாய் நிறை மனித தோற்றம் கொண்டு விளங்குகின்றார். இந்த தயவு நிலை சிறநடு தயவு சுடராய் பிரகாசிக்கிறது. இவ்வொளிநிலையே கடவுள் உண்மை, நமது உண்மையும் ஆம். ஆகையால் நாம் இவ்வொளியாக இருந்து கொண்டு அகண்டாண்ட பரப்பின் உண்மைகளையெல்லாம் அறிந்து கொள்ள முடிகின்றதாம். இவ்வனுபவம் விளங்கவே இந்த மெய்யறிவும் உயிரும் உடம்பும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. இவ்விரிந்து விளங்கும் தோற்ற நிலை எப்போதும் மறையுறாது நிலவ வேண்டுமானால் உயிர் நித்திய ஜீவனாகி நிலைத்தல் வேண்டும். ஆனால் அபக்குவ காலமெல்லாம் சுருங்குவதும் விரிவதுமாய் இருக்கிறது இம்மனித பிறவிக்கு இயல்பாகும். பக்குவமுற்ற தருணம், அதாவது உள்ளொளியே தனிப்பெரும் தயவாக அறிவும் உயிரும் உடலுமாக நிரம்பிடும் போதே நித்தியத்துவம் பெற்றுவிடுகின்றது. தயவு மனித வாழ்வு நிலை. இதைத்தான் நம் வள்ளலடிகள் பிண்டத்துயிர்கள் பொருந்தும் வகையும் பிண்டந்தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பின்னையே என்று வியந்து கூறியுள்ளார். எனவே தயவு உண்மை விளங்க அகம் இருந்து தயவு இல்லத்து தயவு ஒளியாய் இருந்து கொண்டு அறவழியில் பொருளீட்டி ஆருயிர்க்கின்பு செய்து கொண்டே நித்தியானந்தமாய் வாழ வகை செய்வது இச்செய்யுளின் வேண்டுகை கருத்து. ஆன்மாக்கள் இந்நிறைவாழ்வு பெறத்தான் இந்நில உலகிற்கு திருவருளால் வருவிக்கப்பட்டுள்ளன. இவ்வுண்மையை உணர்ந்து தயவு கொண்டு உய்வோம். தயவு.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.